உற்சாகமான மாலை வணக்கத்துடன் நான் உஷா. UGC NET தேர்விற்கான தமிழ் வினாக்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1, ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என பாடியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி பணம் பாரானார். கேள்வி எண் 2, ஓரில் நெய்தல் கறங்க ஓரில் இருந்தன் முழவின் பாணி ததும்ப எனும் புறப்பாடலை பாடியவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பக்குடுக்கை நன்கணியார். கேள்வி எண் 3, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி நூலை எழுதியவர்? சரியான விடை ஆப்ஷன் டி மறைமலை அடிகள். கேள்வி எண் 4, தமிழ்காதல் எனும் நூலை எழுதியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி வ சு ப மாணிக்கம். கேள்வி எண் 5, கூத்தராற்றுப்படை என அழைக்க பெறும் நூல்? சரியான விடை ஆப்ஷன் பி மலைபடு கடாம். கேள்வி எண் 6, ஆய்ச்சியர் குரவை எக்கடவுளின் மீது பாடப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி திருமால். கேள்வி எண் 7, திணைமாலை 150 எனும் நூலை பாடியவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கணிமேதாவியார். கேள்வி எண் 8, பெரிய திருமடலை இயற்றிய ஆழ்வார்? சரியான விடை ஆப்ஷன் டி திருமங்கை ஆழ்வார். கேள்வி எண் 9, குமரகுருபரர் பாடிய பிள்ளைத்தமிழ் நூல்? சரியான விடை ஆப்ஷன் ஏ மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ். கேள்வி எண் 10, நைடதம் பாடியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி அதிவீரராம பாண்டியர். கேள்வி எண் 11, திருவள்ளுவருக்கு தங்க நாணயம் வெளியிட்டவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ எல்லிஸ். கேள்வி எண் 12, கண்ணதாசன் எழுதிய தன் வரலாற்று நூல்? சரியான விடை ஆப்ஷன் டி வனவாசம். கேள்வி எண் 13, அன்னம் விடு தூது என்னும் இலக்கிய இதழை தொடங்கியவர்? சரியான விடை ஆப்ஷன் பி மீரா. கேள்வி எண் 14, யுகசந்தி என்னும் சிறுகதையை எழுதியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி ஜெயகாந்தன். நன்றி.